வணக்கம் மக்களே, welcome to MPS family. என்னடா கீழே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா MPS family வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். எதுக்காக அப்படின்னா saree collections வந்து அதில் போட்டுட்ருக்கோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க. ஆனால் வந்து சிலர் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணல, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியல. எங்ககிட்ட இப்போ இருக்கிற saree வந்து என்னென்ன saree என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் ஷார்ட் வீடியோ, அதாவது 5 நிமிஷம் வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம சேனலில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கம்மியான கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன இது டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் saree எடுத்தோன்னே ஏன் இந்த எல்லோ கலர் saree எடுத்தேன்னா, இந்த saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்ம பேஜ்லேயே வந்து நல்ல ஒரு மூவிங்கில் இருக்கிற ஒரு சாரியும் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தீபாவளி ஆஃபராக 1000 ரூபாய்க்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டு. saree வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து முந்தானை, அப்படி கீழே காமிங்க. இது வந்து முந்தானை. ஓகேங்களா? saree ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஓகேவா?
ப்ளவுஸும் க்ரீன் கலர் தான்.
ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் வந்து வந்துடும்.
Dark green.
Dark green colour blouse.
கான்ட்ராஸ்டாக இருக்கும் நல்லா.
நல்லா நீங்கள் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருந்த ரீல்ஸ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 1100 ரூபாய் saree 1000 ரூபா வந்து தீபாவளி ஆஃபராக வந்து போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நான் கட்டின saree இந்த saree தான். இந்த saree வந்து மோஸ்ட்லி எல்லாருமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி, thank you so much. இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் பார்டர், இந்த லைட் பிங்க் கலர் மாதிரி இந்த கலருக்கும் இந்த க்ரீன் கலர் பார்டருக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. saree கட்டுறக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் ஃப்ரீ ப்ளீட் எடுத்தனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோடு கோடாக தெரியுது, அந்த மாதிரிலாம் தெரியாது. saree வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானை, இது வந்து முந்தானை. ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் முந்தானை, க்ரீன் கலர் ப்ளவுஸு. இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் வந்து வந்துடும் உங்களுக்கு. கைக்கு வந்து பார்டர் கொடுத்துருவாங்க, பார்க்கவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. 100 ரூபா கம்மி பண்ணி 1200 ரூபா தீபாவளி ஆஃபராக வந்து நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதுலே வந்து கம்மியான ரேட் saree அப்படின்னா 600 ரூபா. ஆமாம், 550 ரூபா. இன்னொரு saree இருக்குது. இந்த saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிளிப்பச்சை கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் இருக்குது. ஓகேங்களா? Saree வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிங்க் கலர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலராக இருந்தாலுமே கூட உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் வந்து உங்களுக்கு ஷேடோ வந்து தெரியுது இல்லைங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ப்ளவுஸ் நான் கீழே வந்து ஃபோட்டோ கொடுக்குறேன். இதோட ப்ளவுஸ் நான் கட்டியிருந்ததோடது. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் போட்டிருக்காங்க. பார்க்கவே வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். அந்த பார்டரோட சேர்த்து அந்த மயில் அந்த இது பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும். இதே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்து பிங்க் கலரில் வந்து வந்துடும். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா. உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலர் வந்து இருக்கா இல்லையா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணாவே அவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க அது எல்லாமே டீட்டெயில்.
ரெண்டாவது இது வந்து காட்டன் saree. நார்மலாக நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸு நார்மலாக இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு saree விரும்பாதவங்க காட்டன் saree நிறைய விரும்புவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் saree. இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா. ஆமாம் தானேப்பா? 550 ரூபா. இந்த சாரியோட ரேட் 550 ரூபா. குட்டி குட்டி மைல்டாக அந்த பூவெல்லாம் போட்டு இது ஒரு விதமான, இது என்ன கலர்ப்பா?
600 ரூபா டிஸ்கவுண்ட் போக இப்போ தீபாவளிக்காக ஆஃபரில் போட்டிருக்காங்க.
டிஸ்கவுண்ட் போக ஆஃபர் 500 ரூபா, 550 ரூபா இந்த saree. ஓகேங்களா? இது ஃபுல் saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் வந்து இந்த பூ பூவாக போட்டிருக்கும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ். ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். அதோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். குட்டி குட்டி குஞ்சம் வச்ச மாதிரி அழகாக இருக்கு இல்லையா? பார்க்கவே நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கட்டும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா இருக்கா? உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கிங்க. அந்த அதாவது இப்போ ஒரு நான் இந்த சாரீக்கு முன்னாடி காமிச்ச அந்த ரெண்டு சாரியுமே, 2-3 சாரியுமே கட்டி நான் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. இந்த saree இன்னும் நான் வீடியோ போடலை, கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். அது இல்லாமல் இந்த saree வந்து மோஸ்ட் ஆஃப் என்னோட ஃபேவரட் saree. இன்னும் வந்து நான் தைக்கவும் இல்லை, நான் வீடியோ போடவும் இல்லை, டேரெக்டாக வந்து நான் விலாகுக்கே கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஆர்டர் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா full black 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 யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
இப்போல்லாம் வந்துட்டு பிளாக் நிறைய பேர் விரும்ப ஆரம்பிக்கிறீங்க. எனக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபுல் பிளாக்னா ஃபுல் பிளாக் கிடையாது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் ஃபுல்லாக வந்து நெட்டாக கொடுத்து நம்மளுக்கு வந்து இந்த பார்டர் வந்து ஆஃப் ஒயிட் கலரில் கொடுத்து அதுலேயும் வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? அதோட என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரியோட முந்தானை வந்து இது கிரே தானமா, கிரே கலரில் கொடுத்துருக்காங்க.
ம்.
வித் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் ப்ளவுஸ் தான். சூப்பராக இருக்கும் தைச்சு போட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து சாஃப்ட் சில்க் saree. நீங்கள் அப்படியே மடிப்படிக்கையில் அப்படியே சூப்பராக நிற்கும். Saree வந்து பார்த்தீங்கன்னா மடிப்படுத்து கட்டையில் உங்களுக்கு அவ்வளோ அழகாக நிற்கும். நல்லா இருக்கு இல்லையா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல சாஃப்ட் சில்க் saree, உண்மையாலுமே அழகாக இருக்குது. பிளாக் கலர் நீங்கள் அதோட நீங்கள் கட்டும் போது அவ்வளோ ப்ரிட்டியாக தெரியுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேவா? நல்லா இருக்கா? எனக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். <laughs> எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதில் தான். ஏமாம்மா அழகாக இருக்குல்ல? உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லா சாரியோட ரேட்டுமே நான் saree உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கும் போதே ரேட்டை வந்து நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ அதில் கலர் வேணும் அப்படின்னாவோ நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு saree. இந்த சாரியில் வந்து இந்த saree இப்போ இது பண்ணி காமிக்க முடியாது. அதாவது இதுலேயே கடைசியில் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த saree வந்து நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த saree வந்து இப்போ நான் ஃப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வந்து காமிக்க முடியல. சரி ஓகே, நான் கடைசியில் வந்து காமிக்கிறேன். கட் பண்ணிங்களா? அப்படியே தான் ஓடிட்டு இருக்கா? அப்படியே தான் ஓடுதா? நான் கடைசியில் வந்து காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர் saree. காமிங்க. Dark green colour saree, green colour blouse. ஓகேங்களா? இந்த க்ரீனில் இன்னொரு க்ரீன் நான் ப்ளவுஸ் எல்லாம் வெட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து மடிச்சு வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு இன்னும் வரல, தைச்சு வந்து வரல. இருந்தாலும் வந்து இன்றைக்கி நான் இதில் தான் வீடியோ போட போகிறேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவும் எடுத்துகிட்டு நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த சாரியும் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ தான். கட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ தான். இனி அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் வரும்போது உங்களுக்கு ஷார்ட் vlog-ஆ, அதாவது 5 நிமிஷம் vlog-ஆ வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்க சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது, எனக்கு இவ்வளோ தான் அனுப்பியிருக்காங்க. இன்னியும் உங்களுக்கு saree வேணும் அப்படின்னா நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இன்னும் புது புது டிசைன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்கிறத உங்களுக்கு அப்போதைக்கு அப்போ வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த saree எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இல்லை இந்த saree பிடிச்சிருக்கு, வேறு கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த vlog இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா?
லைட் போடுங்க. இந்த saree தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு கையில் வந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த saree வந்து இப்போ நான் கட்டியிருக்கிற இந்த saree தான். இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1350 ரூபா. ஆனால் நம்ம தீபாவளி ஆஃபராக இந்த saree எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு தான் இந்த saree நம்ம கொடுக்குறோம். முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா dark green colour blouse. But ஆனால் நான் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் போட்டு நான் கட்டியிருக்கேன். எனக்கு saree எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த vlogல எங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக் இருக்கிற எல்லா சாரியுமே வந்து நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த saree நான் காமிச்சதுலேயே உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்க. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.